கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 8 வசனம் 17. நானோ யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்காக காத்திருந்து அவர் ஆலோசனைகளுக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும். நம்முடைய சுயத்தினால் எந்த முடிவுகளையும் எடுக்காமல் கர்த்தருடைய ஆலோசனையின்படி செய்ய கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய், அவர் வார்த்தைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா 8:17 நானோ யாக்கோபின் குடும்பத்துக்கு தமது முகத்தை மறைக்கிற கர்த்தருக்காக காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. தீய வழியிலே நாம் நடவாதபடிக்கு கர்த்தர் அருவருக்கிற எந்த காரியங்களையும் செய்யாமல் கர்த்தருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழும்போது கர்த்தர் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை அற்புதங்களாக அடையாளங்களாக வைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 8:18 இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டுள்ளது. சேனைகளின் கர்த்தராலே நாம் அற்புதங்களாக அடையாளங்களாக வாழ வேண்டுமானால் அவர் ஆலோசனைக்கு செவி கொடுத்து வாழ வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாரானால் நாம் அநேகருக்கு சாட்சி உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்த நன்மைகளை அநேகருக்கு நாம் பிரஸ்தாபப்படுத்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழும்போது கர்த்தர் நம்மோடிருந்து நம்மை நீதியின் வழியில் நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தரை விட்டு ஒருபோதும் பின்வாங்கி போகாமல் கர்த்தருக்காக நாம் காத்திருப்போமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். சங்கீதம் 27:14 கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் திடமனதோடு கர்த்தருக்கு காத்திருப்போமானால் கர்த்தர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு விலகாமல் அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஒவ்வொரு நாளும் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களோடு கூட இருந்து நீர் எங்களுக்கு ஆலோசனை தந்து நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.